ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இது நம் ARR village food channel. Subscribe பண்ணுங்கள் சேனலை. அப்போ தான் கொடுக்குற வீடியோக்கள் உடனே உடனே உங்களுக்கு தகவல் பயனுள்ளதாக இருந்துகிட்டு இருக்கும். கோழி விற்கிறதுக்கு, வாங்குறதுக்கு, எதுக்குனாலும் சரி நம்ம பேஜை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா இதுக்கும் நம்ம இது பண்ணுறோம். சரி, நம்ம போன வீடியோ எப்படி கொடுத்துருந்தோம்னா, நல்ல குஞ்சுகள் தேர்வு எப்படி பண்ணுறது, என்ன பண்ணி எப்படி நம்ம பார்த்து வாங்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ வந்து அந்த வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, வாங்கிட்டு வந்த கோழிகளை வந்து உடனே நம்ம கூட்டில் விட்டுறலாமா அப்படிங்கிறதான் அந்த கேள்வி. எப்படி விடலாம்? உடனே விட்டிங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு 10 கோழி இருக்கும், இல்லை 5 கோழி இருக்கும். நீங்கள் வெளியே இருந்து ஒரு 5 கோழி வாங்கிட்டு வருவீங்க. அதை உடனே உள்ளே விட்டுறலாமா? விட்டிங்கன்னா அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். காரணம் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ தான் தரமாக பார்த்து வாங்கிட்டு வந்தாலும் உள்ளே இருக்கிற நோய் கிருமிகள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த கோழிகளை நம்ம கோழிகளோட வீட்டில் இருக்கிற கோழிகளோட உடனே கொண்டு மேய விட்டிங்கன்னா இதில் இருக்கிற நோய் தாக்கம் அதுக்கு வரலாம். வந்தால் இருக்கிற கோழிகளையும் காலி பண்ணிட்டு போயிடும். அப்போ நமக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை. வாங்கிட்டு வந்து அதை வளர்த்து நம்ம அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு ஆசைப்படுறது எதுவுமே நடக்காது. இது வந்து சில பண்ணையாளர்கள் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்கள்ட்டுமே இதை நான் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டது. என் பண்ணை, என் கோழி இதுலேயுமே, என் வீட்டிலையுமே, என் பண்ணையிலுமே நடந்த விஷயம். நம்ம வெளியிருந்து ஒரு கோழியை வாங்கிட்டு வந்து அதில் நோய் கிருமி வந்தாலும் கூட தாக்கு பிடிக்காது. சரியா? இதை எப்படி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, வாங்கிட்டு வந்த கோழிகளை வந்து முழுமையாக நீங்கள் டக்குன்னு கொண்டு உங்கள் வீட்டுக்குள்ளேயோ இல்லை அந்த கூடுக்குள்ளேயோ விடாமல் இதை ஒரு 10 நாள் தனிமைப்படுத்துங்க. 10 நாள் தனிமைப்படுத்தி அதோட செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். செயல்பாடுகள்லாம் என்ன சொன்னீங்கன்னா, சோர்ந்து நிற்கிதா, இல்லை கழிச்சல் மாதிரி இருக்குதா, என்ன பிரச்சனைகள் இருக்குது அது உடம்புல, அந்த 10 நாளைக்கு அது என்ன ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை இறை எடுக்கிறது, அந்த தீவனங்கள் எடுக்கிற தன்மை எப்படி இருக்குது, தண்ணி குடிக்கிறது எப்படி இருக்குது, நம்ம கோழிகள் மாதிரி அது நார்மலாக இருக்குதா, இது எல்லாமே பார்த்துட்டு அந்த 10 நாள் கழிச்சதுக்கு அப்புறமா நம்ம கோழிகளோட கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்கி விடுங்க. அப்படி இறக்கி விட்டீங்கன்னா தான் ஒன்று, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த தட்பவெட்ப நிலைக்கும் அந்த தண்ணீருக்கும் அது உகந்து வரணும். ஒரு 10 நாள் தனியாக இருக்கும்போது நீங்கள் கொடுக்குற தீவனத்துக்கும் நீங்கள் கொடுக்குற தண்ணிக்கும் அது வெளியே வேறு யாராவது சாப்பிட்ருக்கலாம், வீட்டுக்கு வந்து வேறு யாராவது சாப்பிடலாம். இதனால் உடல் ரீதியாக எந்த பிரச்சனைகளும் வரலாம், இந்த தண்ணிகளில் மாற்றம் வரலாம், சளி பிடிக்கலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த 10 நாள் நம்ம கோழியை வாங்கிட்டு வர்ற கோழிகளை 10 நாள் தனிமைப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம கோழிகளோட சேர்த்து இந்த தீவனங்களுக்கு இணங்கி வரும்போது அந்த கோழிகளோட சேர்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா நிச்சயம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இது ஒரு சின்ன டிப்ஸு தான். சரியா? இதே மாதிரி பயனுள்ள தகவல்கள் நாங்கள் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அதில் ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாற்றத்தெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கேள்விப்படணும், நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்ததுன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா நியூ இதுவும் உங்களுக்கு அடிக்கடி நாங்கள் கொடுக்குற வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, நம்ம வீட்டு வந்து சின்னதாக இருக்குது, வீட்டை சுற்றி வெளியே கோழிகள் பறக்குதுன்னு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரெக்கைகளை வந்து தரிச்சு விடுறீங்க. இது நான் பார்த்துருக்கிறேன், கண் கூட பார்த்ததை சொல்கிறேன். ரெக்கைகள் வந்து இந்த மாதிரி ரெக்கைகள் இருக்குன்னா இது பறக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரெக்கைகள் தரிச்சு விடுறீங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க. இயற்கையாக அது கோழிகளுக்குள்ள குணம். அதே மாதிரி நகங்கள் வந்து வீட்டுக்குள்ள அதிகமாக கோழி குப்பைகளை கிண்டுது, செடிகளை பிக்குதுன்னு சொல்லிட்டு நகங்களை சில பேர் அந்த முனைகளை வந்து கட் பண்ணி விடுறீங்க. அந்த தவறும் செய்யாதீங்க. அதோட இயற்கை குணமே குப்பைகளை கிண்டி மேய்கிறது தான். மண்ணை கிண்டி குப்பையை கிண்டி இருக்கிற புழு பூச்சிகளையோ இதுகளையோ சாப்பிட்றது தான் அதோட குணம். இறைவன் படைத்ததே அதுதான். அந்த மாதிரி தவறுகளை என்றைக்குமே செய்யாதீங்க. அது வாயிலா ஜீவன். ஒன்று துன்புறுத்துறது ரெண்டாவது கதை. ஆனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஓகே.